தடை செய்யப்பட்ட வியாபார முறைகள்ல அடுத்தது பிறர் விலை பேசும்போது குறுக்கிட்டு விலை பேசுவது. இது மார்க்கத்தில் அல்லாஹு தஆலா தடை செய்திருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. சஹீஹ் முஸ்லிம்ல ஆயிரத்தி நானூற்றி பதிமூன்றாவது ஹதீஸ். அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹா ஐயபீஅ அலா பைஇ அஹீஹி. ஒரு முஸ்லீம் தன்னுடைய முஸ்லீமான சகோதரர் விலை பேசும்போது அதே பொருளை தானும் விலை பேசுவதை அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்தார்கள். இது எப்படி நடக்குது, இது எப்படி செய்யப்படுது? விலை பேசும்போது தானும் போய் விலை பேசுறது, இந்த மாதிரி குறுக்கிடுவது, இது மார்க்கத்தில் தடுக்கப்படுது. எந்தெந்த கட்டத்துல இதனுடைய நிலை இருக்கும், அப்போது ஏன் அது தடை செய்யப்படுகிறதுங்கிறத ஷேக் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லா நமக்கு விளக்குறாங்க. எடுத்துக்காட்டாக அவர்கள் சொல்றாங்க, ஒரு நபர் ஒரு குறிப்பிட்ட பொருளை வாங்க விரும்புகிறார். அவர் ஒரு கடைக்கு சென்று அங்குள்ள விற்பனையாளரிடம் பேரம் பேசுறார். அவர் ரெண்டு அல்லது மூன்று நாட்களுக்குள் குறிப்பிட்ட பொருளின் வியாபார ஒப்பந்தத்தை முடிக்க அவருக்கு அவகாசம் கொடுக்கிறார். இப்போ இவர் கேட்டாரு அந்த பொருளை, இவரும் பேசுறாரு, ரெண்டு பேரும் வியாபாரியும் அவரும் பேசும்போது இப்போ வந்து அந்த பேரம் முடியல இன்னும். அப்ப பேரம் முடியாத பட்சத்துல பொருளை இன்னும் அவர் வாங்கல கேட்டவர். இப்ப இந்த வியாபாரிக்கு இவர் கேட்ட ஒரு விலைக்கு இப்ப தர்றதுக்கு அவருக்கு தயங்குறாரு. அவர் வந்து இந்த விலையை இன்னும் குறைக்க முடியுமா அப்படிங்கும்போது அவர் என்ன நினைக்கிறாரு, இந்த பொருள் எனக்கு வேணும், நீங்க கொஞ்சம் யோசிங்க, இந்த பொருளை எனக்கு நீங்க கொடுத்தா நல்லா இருக்கும், இந்த ரேட்டு என்னுடைய ரேட்டு, கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க அப்படிங்கிறார். உடனே வியாபாரி சொல்றாரு, சரிங்க எனக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்கிறார். அல்லது அவரே கேட்கிறார், இவர் சொல்ற ரேட்டை வந்து அந்த ரேட்டை கொடுக்கறதுக்கு வாங்குறவர் கேட்கிறாரு, எனக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க அப்படின்னு. இப்போ இந்த ரெண்டு பேரும் பேசிக்கிட்டதுல இந்த ரெண்டு நாள் அல்லது மூணு நாள் டைம் பேசிக்கிட்டாங்கன்னு வைங்க. அது ரெண்டு நாள் மூணு நாள் நாளாக இருக்கலாம், அல்லது வியாபாரி தன்னுடைய ஒரு சூழ்நிலை அடிப்படையில் ஒரு முடிவு எடுக்கலாம். அது பொருளின் விலைக்கேற்ற மாதிரி முடிவாகும் இல்லையா? சில சமயங்களில் வந்து பொருள் ரொம்ப விலை அதிகமானதாக இருந்தால் நீங்கள் ஒரு பத்து நாள் டைம் கொடுங்க, அல்லது ஒரு ஒரு மாதம் டைம் கொடுங்க, இப்படி ஏதாவது ஒரு ஒப்பந்தத்துக்குள்ள அவங்க வந்துருவாங்க. அந்த ஒப்பந்தத்தை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் செய்து கொண்ட ஒப்பந்தம் இருக்கும்போது இப்போ இவங்க மூணு நாளுக்குள்ள இவர் சொல்லியிருக்கார் நீங்க எனக்கு சொல்லுங்கன்னு அந்த வாங்குறவர்கிட்ட. இப்போ இந்த மூணு நாளுக்குள்ள இந்த வியாபாரியிடம் இன்னொருத்தர் போய் அவர் கேட்டத விலையை விட வேண்டும்னே கூடுதலாக கேட்டு குறுக்கிட்டு இந்த மூணு நாளுக்குள்ள நடுவில் எல்லாமே இது இது நிலைமை மாறி போய் உடனே அவருக்கு கிடைக்காம இவர் செய்திடுறது.
இந்த குறுக்கிடுதல் இருக்குதுல்ல, இந்த ஒப்பந்தம் இன்னும் முடிவுக்கு வராமலே குறுக்கிடுறது, இது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது. எப்போ போகலாம்? இந்த மூணு நாள் முடிஞ்சிருச்சு. வியாபாரி சொன்னது அவருக்கு மூணு நாள், அவர் இந்த மூணு நாள்ல முடிவு சொல்லலை. இப்போ மூணு நாள் ஒப்பந்தம் முடிஞ்சிருச்சு. நாலாவது நாள் இவர் போறார், போய் கேட்கிறார் அந்த வியாபாரியிடம். இவர் தன்னுடைய விலையை சொல்லி கேட்கிறாரு. அவர் இந்த வியாபாரிக்கு விலை சரின்னு படுதுன்னா அவர் விற்கிறார். ஏன்னா அங்க ஏற்கனவே அந்த ஒப்பந்தம் முடிஞ்சிருச்சு, மூணு நாளுடைய டைம் முடிஞ்சிருச்சு. இவர் போனது அடுத்த நாள். இவர் இடையில குறுக்கிட்டு போகும்போது இவரே கேட்கணும், நீங்க இந்த பொருளுக்கு வேறு யார்ட்டையாவது ஒப்பந்தம் பண்ணியிருக்கீங்களா, இல்லை நாள்களில் இத்தனை நாளுக்குள்ள ரேட்டு வியாபாரம் பண்றீங்கிறதா சொல்லி முடிவு பண்ணியிருக்கீங்களா, பேசியிருக்கீங்களா? ஆமாங்க, நான் ஒரு மூணு நாள் ஒருத்தர் டைம் கொடுத்துருக்குறேன், நாளையோட முடியுது, அவர் வந்து சொன்ன பிறகுதான் முடிவு செய்யணும். அப்படியாங்க, அப்போ நான் நாலாவது நாள் வரேன்னு போயிடணும் இவர். அப்படின்னு என்ன செய்யணும் இவர்? நான் நாலாவது நாள், நீங்கள் அதுக்குள்ளே மூணு நாளுக்குள்ள நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க, முடிவு பண்ணிக்கங்க, அதுக்குள்ளே நீங்கள் விற்கிறதுனா அவருக்கு விற்றுக்குங்க, நான் அதுக்கு பிறகு வரேன் நான், அல்லது முடிஞ்சிருச்சுன்னா நீ எனக்கு சொல்லிடுங்க, நான் திரும்ப வரமாட்டேன் அப்படின்னு தான் இவர் நடந்துக்கணுமே தவிர இப்போ அவர் பேசவே கூடாது, ரேட்டை பேசவே கூடாது. இவர் போய் ஒரு உள்நோக்கத்தோட தூண்டி விட்டு வந்துடுறது. இது சில சைத்தா வேலையெல்லாம் சிலர் செய்திருவாங்க. என்னன்னா மூணு நாள் ஒப்பந்தம், என்னங்க ஒப்பந்தம்னு இவர் கூடுதலாக விவரம் கேட்கறது. அவர் சொல்ல, நான் இந்த ரேட்டு சொல்லியிருக்கேன், அந்த ரேட்டு இது அப்படியாங்க, என்னங்க நீங்கள் அந்த ரேட்டுக்கு போய் அவர் கொடுக்குறீங்க, சரிங்க நான் நாலு நாளைக்கு பிறகு மூணு நாளைக்கு நான் முடியிட்டோம், நாலு நாளைக்கு பிறகு வரேன் அப்படின்னு. என்ன விஷயம் நீங்கள் சொல்லுங்க. இவர் இவரு சொல்றது முதல்ல இவரும் அந்த மாதிரி பேசக்கூடாது. அங்கே இவர் என்ன செய்யறது, அவர் வந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு இருக்காருல்ல, சரி நீங்கள் மூணு நாள் அவர் பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் விற்கிறீங்களா நான் பார்க்குறேன் அப்படின்னு என்ன சாவி கொடுக்கறது. இது ஒரு நோக்கம். இன்னொரு பக்கம் இது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு பாயிண்ட், நான் பதினோராயிரம் ரூபாய்க்கு கொடுப்பேன், நான் வாங்கிக்குவேன். சரி என்ன செய்ய, உங்க விதி, நீங்க அவருக்கு தான் விற்கணும்னா வித்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரை இன்னும் இது பண்ணிட்டு அவர் பத்தாயிரம் ரூபாய் கேட்கணும். நீங்களாம் இதனுடைய பொருளுடைய ரேட்ல உங்களுக்கு தெரியுமாங்க, விற்கிறீங்க நீங்க, ஆனா உங்களுக்கே தெரியல, வாங்குற நான் தெரிஞ்சு வச்சிருக்கேன், இதெல்லாம் பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கறது இல்லை. இல்லை சார், நான் வந்து அவருக்கு பதினோராயிரத்து தான் சொல்லியிருக்கிறேன், அவர் தான் பத்தாயிரம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. பதினோரு சரி விடுங்க, சரி நான் கிளம்புறேங்க, நான் மூணு நாலாவது நாள் வரேங்க பார்த்துக்கலாங்க. இவர் மனசுல போட்டுருவார். இவர் அவருடைய நோக்கம் என்னன்னு கேட்டால் பத்தாயிரம் நிச்சயமாக அவன் கொடுக்க மாட்டான், ஏன்னா நாம போட்டிருக்கிறோம், பதினோரு வரைக்கும் பின்னாடி ஒருத்தன் காத்துக்கிட்டு இருக்கான், நாலாவது நாளுக்கு ஒருத்தன் ரெடியாக இருக்கிறான் அப்படின்னு. அப்போது இந்த குறுக்கிட்டதெல்லாம் நடந்த பித்னா இருக்குல்ல, இதுல நிச்சயமா அந்த மனுஷன் என்ன செய்வான், உடனே உடனே ஃபோன் போட்டு சொல்லிடுவான், இல்லைங்க நீங்கள் மூணு நாள் சொன்னீங்க, நம்ம ஒப்பந்தத்தை இப்போ முடிச்சிருவோம், அதெல்லாம் செட் ஆகாது, தரலாம் முடியாது என்னால், நீங்கள் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆள் என்ன செய்வார், வியாபாரி உடனே அவருக்கு நீங்கள் மூணு நாள் முதல்ல ஒப்பந்தத்தை முடிச்சிடுவார். முடிச்சுட்டு நாலாவது நாள் என்னங்க உடனே இவர்கிட்ட லைனில் வருவார். ஏங்க அதெல்லாம் வேணாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் இப்போ வாங்க, அதெல்லாம் நான் அதை வந்து முடியாதுன்னு சொல்லிட்டேன், ஒரே வார்த்தையில் தெளிவாக சொல்லிட்டேன் பாய், நீங்கள் வாங்க நம்ம பேசி நம்ம முடிவு பண்ணிடுவோம், நீங்கள் தான் சொன்னீங்கல்ல அப்படின்னு. அவர் அடுத்த கட்டத்தை அவர் இன்னொரு ஒரு தில்லுமுள்ளு பண்ணுவார். இங்கே முடிச்சு விட்டாரா அங்கே ஒரு தில்லுமுள்ளு நடக்கும். இந்த மாதிரி எத்தனையோ தில்லுமுள்ளுகள் பிராடுத்தனம் எல்லாம் இந்த மாதிரி குறுக்கிட்டு பேசுவதில் நடந்து கொண்டிருக்கு இல்லையா? அதையெல்லாம் ஷேக் ஃபௌசான் இங்க குறிப்பிடுறாங்க. அப்போ ஒப்பந்தத்தை முடிக்க அவருக்கு அவகாசம் அவ அளித்த பிறகு அந்த அவகாசத்துக்கு இடையே போய் இன்னொருத்தர் அந்த பொருளை தான் வாங்குவதாக விலை பேசுவது, அதில் குறுக்கிடுவது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் அனுமதிக்கப்படவில்லை. ரெண்டாவது விற்பனையாளர் வாடிக்கையாளரிடம் இந்த பொருளை அவரிடம் வாங்குவதை விட்டு விடுங்கள், அதே பொருளை நான் உங்களுக்கு மலிவான விலையில் தருகிறேன்னு செய்யறது. இப்ப இன்னொன்னு ஒரு சீனரியோ இருக்கு, இன்னொரு காட்சி என்னன்னா, இப்ப இந்த பொருளை விற்பதற்கு மூணு நாள் ஒப்பந்தம் வாங்குறவரோடு இந்த வியாபாரி பண்ணார். இது இன்னொரு வியாபாரிக்கு தெரியுது. அவர் என்ன, அவரும் அதே மாதிரி ஒரு பொருளை விற்கிறவர். அவர் என்ன செய்யறது, மூணு நாள் ஒப்பந்தத்துல பத்தாயிரம் ரூபாய்க்கு இவன் வித்துருவானோ அப்படின்னு நினைச்சிட்டு வித்துட்டு அவனுக்கு பிசினஸ் ஆயிடும். அப்ப நமக்கு வந்து நம்ம பொருளை விற்காம வச்சுக்கிட்டு இருக்கிறோமே, பேசாம அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒருத்தன் கேட்டுட்டு போயிருக்கான் பாருங்களேன், அவனுக்கு ஒரு செய்தி தருவோம், நீ பத்தாயிரம் ரூபாய்க்கு போய் அந்த பொருள் நீ அவன்கிட்ட வாங்குறத விட வா உனக்கு ஒரு ஐநூறுரூவா இன்னும் குறைச்சி தரேன், நீ அவன்கிட்ட போய் வந்து நீ பதினோரு ரூபாய்க்கு ப பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நின்றுட்டு இருக்கிற, எனக்கு தெரிய வந்துச்சு மெசேஜ், நீ எதுக்கு அங்கே போய் நின்றுட்டு இருக்க, நான் இன்னும் ஐநூறுரூவா கம்மி பண்ணி தருவேனே, நீ பத்தாயிரம் தானே, வா இன்னும் ஐநூறுரூவா என்கிட்ட கம்மி பண்ணி வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு வியாபாரி என்ன செய்யறது, அந்த வியாபாரியுடைய இதுல குறுக்கிடுறது. அப்ப இந்த முறை இருக்குதுல, வாங்கக்கூடியவனிடம் குறுக்கிடக்கூடிய இன்னொரு வாங்குபவனும் குறுக்கிட்டாலும் ஹராம். விற்பனை செய்யக்கூடிய ஒருவரிடம் குறுக்கிட்டு இன்னொரு விற்பனையாளர் வியாபாரம் செய்வதும் ஹராம். இது ரெண்டுமே மார்க்கத்துல வேண்டுமனையே விலை ஏற்றியோ இறக்கியோ மற்றவருடைய வியாபாரத்தை கெடுப்பதற்கான திட்டத்தை போடுறது, நோக்கம் அதுவா இருக்கிறது. அது மார்க்கத்துல இந்த மாதிரி முறையில நான் மலிவான உனக்கு இன்னும் மலிவா தரேன்னு சொல்லிட்டு கூப்பிடுறது, இதுவும் தடுக்கப்பட்டது. இதுதான் ஒரு முஸ்லிம் சகோதரர் விலை பேசும்போது குறுக்கிட்டு விலை பேசுவதில் வருகிறது. இதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. எனவே வாடிக்கையாளர் தனது ஒப்பந்த காலகட்டத்தை முடிக்கும் வரையில் அவரிடத்தில் மற்ற விற்பனையாளர் செல்லவே கூடாது.
முதல்ல பேசுறதும் கூடாது, செல்ல தெரியாது, நமக்கு தெரிஞ்சு ஒப்பந்தம் அவங்களுக்குள்ளே பேசாதீங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அவங்ககிட்ட பேசுறது அவரே வந்தாலும் இல்லை நீங்கள் ஒப்பந்தம் பண்ணியிருக்கீங்க, இப்போ தேவையில்லா ஃபித்னா வரும், நான் அப்புறம் பேச கொள்ள, நீங்கள் அந்த ஒப்பந்தம் உங்களுக்கு முடிஞ்சிச்சுன்னா அப்புறம் என்கிட்ட பேசுங்க, அப்புறம் நம்ம பேசிக்கலாம். இதுதான் அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடியவருடைய பக்குவம், பண்பு. வியாபார ரீதியில கவனமாக அவர் இருக்கணும். ஒப்பந்தம் இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா நிச்சயமா அந்த ஒப்பந்தத்தின் விஷயத்துல பேசக்கூடாது. சில நேரத்துல கேட்கணும், நீங்க வேற யார்ட்டையா ஒப்பந்தம் பண்ணியிருக்கீங்களா, யார்ட்டையா சொல்லியிருக்கிறீங்களா, இந்த மாதிரி நான் இந்த ரேட்ல தருவேன் கொள்வேன், அல்லது அப்படி ஏதோ பேசியிருக்கீங்களா அப்படின்னு அவங்கள்ட்ட நாமளே கேட்கணும். ஏன்னா சில நேரத்துல இதெல்லாம் சொல்லாம சில வியாபாரிகள் என்ன செய்வாங்க, ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுல இவங்க செய்யற ஃபித்னால வாங்கக்கூடியவரிடம் நாம தான் குறுக்கிட்டுறோம்னு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாம நாம போய் மாட்டிக்குவோம், நாம பாதிக்கப்பட்டுருவோம். எப்படின்னா அவன் வந்து நம்ம மேல ஆத்திரம் அடைவான், இவன் எதுக்கு அவன் போனான், எனக்கு என்ன எனக்கும் அவனுக்கு ஒரு ஒப்பந்தம் இருந்தது இவனுக்கு தெரியாதா, அப்ப இவன் வேணும்னே என்னோட எனக்கு கிடைக்க வேண்டியதை தடுக்கணும் தானே இவன் செய்தான் அப்படின்னு சொல்லி உண்மையில பார்த்தா அவர் அப்பாவியா இருப்பார். ஏன்னா இந்த வியாபாரி வேற ஒரு கன்னிங்கோட இவர் வந்து அதெல்லாம் மறைச்சிருப்பார், மறைச்சிட்டு வியாபாரம் பண்ணிடுவார். கடைசியில பார்த்தா அவர் கிளம்பி வருவார், நீ எப்படி பண்ண, அப்போ உனக்கு வந்து கெட்ட நோக்கம் தானே, அவன் இந்நேரம் எனக்கு கொடுத்துருப்பான், நீ போய் அவன் பேசி எனக்கும் அவனுக்கு அந்த ஒப்பந்தம் இருந்துச்சு, அவன் நீ போயிருந்ததுனால என்ன என்ன என்னுடைய என்னை தள்ளி விட்டுட்டு அவன் உன்கிட்ட வியாபாரம் பண்ணிட்டான், அப்போ என்ன எனக்கும் கிடைக்காம போயிடுச்சு, உனக்கும் நீ தேவையில்லாம தானே இதை வாங்கின, உனக்கு அறிவு இருக்கா, அல்லது என்னுடைய இதை கெடுத்து விட்டியே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வார் அந்த வாங்கியவர் என்ன செய்வார், இழந்தவர் அல்லது அதில் பாதிக்கப்பட்டவர் என்ன செய்வார், நம்ம மேல கோபம் கொள்வார். வெறுப்பும் பொறா ஒரு வித பொறாமையும் பகையும் வெளிப்பட ஆரம்பிச்சிடும். அதான் ஷேக் ஃபௌசான் குறி குறிப்பிடுறாங்க. ஆகவே ஒப்பந்த காலகட்ட காலகட்டம் முடிகிற வரைக்கும் அந்த சம்பந்தப்பட்ட விற்பனையாளரிடம் ஒருத்தர் போகக்கூடாது. வாடிக்கையாளர் விருப்ப உரிமையில் தலையிடக்கூடாது. ஒருத்தருடைய விருப்பம் ஒன்று இருக்கு, தெரிஞ்சிருச்சு, அவர் ஏதோ விரும்புறாரு, அதனால தான் அவர் இப்ப பேசிட்டு இருக்காரு அங்க அப்படின்னா அங்க போய் தலையிடக்கூடாது, அதுல தேவையில்லாம பேசக்கூடாது. அவர் விரும்பினால் அந்த பொருளை பெற்றுக்கொள்ளட்டும், இல்லைனால் பெறாமல் இருக்கட்டும். அவர் விரும்பினா எடுத்துக்கிட்டும், இல்லாட்டி விட்டு விடட்டும். மற்ற கடைக்காரருடைய வியாபாரத்தை இதன் மூலம் கெடுக்கக்கூடாது. அவர் முதல் கடைக்காரர் ஒப்பந்தத்தை முடித்துக் கொண்டால் இரண்டாம் கடைக்காரர் அவரிடத்தில் செல்லலாம், தனது பொருளை வாங்குமாறு கூறலாம். இதில் தவறில்லை. மார்க்கத்துல ஒப்பந்தம் முடிஞ்சிருக்குது அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஒரு வியாபாரி கொள்முதல் செய்வதை கெடுக்கும் விதமாக மற்றொரு வியாபாரி கொள்முதல் செய்வதும் ஹராம். ஒருத்தர் பர்ச்சேஸ் பண்றார், தான் ஒரு பொருளை வியாபாரம் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு இடத்துல பர்ச்சேஸ் பண்ண போறாரு. அப்போ அவருடைய பர்ச்சேஸை தடுக்கணும், அவருக்கு அந்த பொருள் கிடைச்சிடக்கூடாது, நம்மிடம் தான் அந்த பொருள் இருக்கணும், நாம தான் விற்கணும், அவருக்கு கிடைக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒருவர் அதிலே குறுக்கிடுவதும் ஹராமாக ஆகும். அதாவது ஒரு முஸ்லிம் வியாபாரி ஒரு ஹோல்சேலர், ஒரு மொத்த வியாபாரியிடம் போகிறார்.
ஒரு பொருளை நிலையான ஒரு விலைக்கு, ஒரு முடிவான விலைக்கு வாங்குவதற்காக ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு விருப்பம், ஒப்பந்தத்தை முடிக்க விருப்பம் கொடுக்கப்படுகிறார். அதாவது அவர் விற்கிற ஒரு ஹோல்சேலர் என்ன செய்யறாரு, இவ்வளவு காலகட்டம் வரைக்கும் உங்கள்கிட்ட நான் பொருளை கொடுக்குறேன். இது வந்து பல நேரத்துல இருந்து விவசாய பொருள்களை வாங்குறது, மொத்தமா வந்து ஒரு இடத்துல குத்தகைக்கு எடுக்கிறது, அல்லது ஒரு பொருளுக்கு டீலரா மாறுறது. சரியா? அந்த குறிப்பிட்ட பகுதி எல்லைக்குள்ள மட்டும் நான் இதை சப்ளை பண்ணுவேன், டிஸ்ட்ரிபியூட்டரா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் அந்த குறிப்பிட்ட கம்பெனியிடமிருந்து மொத்தமா வாங்குவதற்கு ஒரு ஒப்பந்தம் பண்ணியிருப்பார். இந்த ஒப்பந்தம் மாதிரி பண்ணி அது வந்து ஒரு முறையா போயிட்டு இருக்கும். அப்போ மற்றொரு வியாபாரி அதே மொத்த வியாபாரியிடம் சென்று தனக்குத்தான் வேண்டும் அப்படின்னு சொல்லி தலையிடுறது. அப்போ தெரியும், அப்போ வந்து அவங்கள்ட்ட அவங்க அவர் கொடுத்துக்கிட்டு இருக்காருங்கும் போது நீ அவனுக்கு கொடுக்காத எனக்கு கொடு, எப்படி நீ எனக்கு அவனுக்கு கொடுக்காத எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவன் நல்லபடி செய்துட்டு இருக்கிற ஒண்ணு, அல்லது இவங்க முறிக்காம இருக்கிற ஒண்ணு. இப்போ அங்க ஒப்பந்தம் முறிஞ்சிருச்சு, இனி அந்த இடத்துல வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் இல்லை, டீலர் இல்லை, யாரும் இல்லை, அப்போ வந்து குறுக்கிடுவது வேறு. அது ஆக்சுவல் குறுக்கிடுதலே இல்லை. அது ஏன்னு கேட்டால் அங்கே ஒரு எம்டி ஸ்பேஸ் இருக்குது, அங்கே வந்து நீங்கள் அங்கே வந்து ஒரு அழைப்பு இருக்குது. என்ன, அங்கே வந்து ஒரு ஆஃபர், அதாவது தேவை. அதாவது அங்கே வந்து அந்த மொத்த வியாபாரியே அல்லது அந்த கம்பெனி கம்பெனியே அறிவிப்பை செய்திருக்கும். இந்த மாதிரி ஒரு அழைப்பு கொடுத்துருக்கும், எங்களிடம் வந்து நீங்கள் யாரெல்லாம் இதில் வந்து மொத்த விற்பனைக்கு தயாராக இருக்கிறீங்க, எங்களிடம் இந்தந்த நிபந்தனை, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இது அப்படின்னு சொல்லிட்டு வர்றவங்கள்ட்ட அவங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்லுவாங்க. இந்தாங்க இதான் எங்கள் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், இதான் எங்கள் terms and condition, open open பண்ணி வச்சிருவாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஃப்ரான்ச்சைஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி பல முறைகள் இருக்குதுல்ல. அப்போ இந்த மாதிரி நேரத்தில் அவங்க வந்து தங்களுக்கு மத்தியில் இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஏற்றுக்கிறவங்க யார் யாருன்ட்டு வர்றவங்கள்ட்ட பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அதுல வந்து அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை வச்சு அவங்க அழைப்பு கொடுக்கறது அவங்க உரிமை. அதுல அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நமக்கு செட் ஆகி நாம வந்து இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஏத்துக்கிறேன்னா அல்லது இந்த மாதிரி அதுலயும் அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ல என்ன முறை போயிட்டு இருக்குன்னு நம்ம அறிஞ்ச வட்டத்துக்குள்ள நம்ம பார்த்துக்கணும். அப்போ இந்த மாதிரி விஷயத்துல ஒருத்தருடைய ஒருத்தர் ஒப்பந்தம் செய்துட்டு இருக்கும்போது அதை தடுக்கணுங்கிறதுக்காக, அதுல இருந்து தனக்கு தான் லாபம் வரணுங்கிறதுக்காக குறுக்கிட்டு அந்த மொத்த வியாபாரியிடம் தனக்குத்தான் எல்லாம் கொடுக்கப்படணும் அப்படின்னு தலையிடுறதும் அனுமதிக்கப்படும். அல்ல விற்பனையாளர் அந்த பொருளை அந்த நபர் உங்களிடமிருந்து வாங்கியதை விட அதிக விலைக்கு நான் உங்களிடம் வாங்குகிறேன் என்று சொல்லி கேட்கறது. அவர் வித்திருப்பாரு, ஏங்க நீங்க என்னிடம் கொடுங்க, நான் இதை நல்லா விற்பனை செய்து காட்டுறேன், நான் நிறைய நான் இதை விட கூட விலைக்கு எடுத்துக்கிறேன், நான் அந்த கூட விலைக்கு எடுத்து நான் பிஸ்னஸ் பண்றேன், நீங்க நமக்கு மத்தியில் நாம ரெண்டு பேரும் பண்ணுவோம், நீங்க அவரை விட்டுருங்க அப்படின்னு செய்யறது, இதுவும் கூடாது. இந்த வகையான பரிவர்த்தனைகள் முஸ்லிம்களுக்கு தீங்கு விளைவிப்பதோடு அவர்களின் உரிமைகளை மீறுவதாக, அவர்கள் இதயங்களில் உள்ளங்களில் வெறுப்பை, பகையை, போடுவதாக இருக்கிறது. ஆகவே இதெல்லாம் ஹராமான முறைகள். ஒரு முஸ்லிம் தனது பரிவர்த்தனையில் நீங்கள் தலையிட்டதையும் அவர்கள் இருவருக்கும் இடையே இருந்த ஒப்பந்தத்தை நீங்கள் ஒழித்ததையும் அதை முறிக்க முறிப்பதற்கு நீங்கள் காரணமாக இருந்ததை அறிய வரும்போது அவர் உங்கள் மீது வெறுப்பும் பகையும் கொள்வார், கோபம் கொள்வார். ஆக இதற்கெல்லாம் வழியாக இது இருக்கிறது என்ற என்பதால் மார்க்கம் இதை தடுத்திருக்கிறது, ஹராமாக்கி இருக்கிறது ஆ என்று ஷேக் ஃபௌசான் ஹபிதகுல்லா குறிப்பிடுறாங்க. அதை விட இன்னொன்னு ஒன்று சொல்லி எச்சரிக்கை செய்கிறாங்க. இப்படி செய்யும் போது பாதிக்கப்பட்டவராக அவர் கிடைக்க வேண்டிய ஒன்று தடுக்கிறதுக்கு ஒருத்தன் வந்து நடுவில் ஒரு சைத்தான் வேலை பண்ணியிருக்கிறான்னு தெரிஞ்சா அவர் அநீதி இழைக்கப்பட்டவராக மாறி அல்லாஹ்விடம் அவர் தான் பாதிக்கப்பட்டதற்காக உங்களுக்கு எதிராக பிரார்த்தனை செய்து விடலாம். இந்த பிரார்த்தனையின் காரணமாக உங்களுக்கு அல்லாஹ்வின் தண்டனை இறங்கி விடலாம். ஆக அல்லாஹ்வுக்கு நீங்கள் அஞ்சிக் கொள்ளணும். மற்றவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய நோக்கத்தோடு இந்த முறையில் நீங்கள் இறங்கக்கூடாது. இது எல்லாமே தீங்கும் பாவமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஷேக் ஃபௌசான் எச்சரிக்கை செய்கிறாங்க. இதை சொல்லிட்டு சொல்றாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், வ தஆவனு அலல் பிர்ரி வத் தக்வா வ லா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான் வத்தகுல்லாஹ். நன்மையான காரியங்களிலும் அல்லாஹ்வுக்கு பயந்து நடக்கக்கூடிய காரியங்களில் நீங்கள் ஒருவருக்கொரு உதவியாக இருங்கள். பாவமான காரியங்களிலும் வரம்பு மீறிய காரியங்களிலும் நீங்கள் ஒருவருக்கு ஒரு உதவி செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சூரா அல் மாயிதா ஐந்தாவது சூராவுடைய இரண்டாவது ஆயத்துல குறிப்பிடுறான். ஆகவே அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த மாதிரியான வியாபார முறைகள் ஒருத்தருடைய வியாபாரத்துல குறுக்கிட்டு அவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துறதும் அவங்க ஏற்கனவே செய்திருக்கிற ஒப்பந்தத்தை முறிப்பதற்கு அதுல தூண்டு தூண்டக்கூடிய காரியங்களை செய்யக்கூடியதும் நாம் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது அப்படிங்கிறதை இங்கே அறிந்து கொள்கிறோம்.